இந்த சுதந்திர தின திருநாள் அன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு கொடி காத்த குமரன். நமது தாய்நாடான இந்தியா 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் சுதந்திரம் அடைந்தது. விடுதலை போராட்ட வீரர்கள் காந்தியடிகள், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், வாஞ்சிநாதன், வீரபாண்டிய கட்டபொம்மன், வீரமங்கை வேலுநாச்சியார், வஉசி, பாரதியார், பகத்சிங் போன்ற பெரும் தலைவர்களில் குறிப்பிடத்தக்கவர் திருப்பூர் குமரன். இவர் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகில் உள்ள மேலப்பாளையம் என்னும் கிராமத்தில் நாச்சிமுத்து கருப்பாய் என்பவர்களுக்கு 1904ஆம் ஆண்டு பிறந்தார். தனது குடும்ப வறுமை காரணமாக ஆரம்ப பள்ளியிலே பள்ளி படிப்பை நிறுத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டது. தனது 19 வயதிலே திருமணம் செய்து கொண்டவர் திருமணத்திற்கு பிறகு வேலை தேடி திருப்பூருக்கு சென்றார். அப்போது அவர் அறியவில்லை, இந்த திருப்பூர் மாநகரம் தன்னை வரலாற்றில் இடம்பெறச் செய்யும் என்பது. சில நாட்களுக்கு பிறகு திருப்பூரில் நடந்த விடுதலை போராட்டம் ஒன்றில் அவர் கலந்து கொண்டார். அப்போது ஆங்கிலேயர்கள் மூவண்ண கொடியை கீழே போடுமாறு கூறினார்கள். அஞ்சா நெஞ்சம் கொண்ட குமாரசாமி, எனது உயிரே போனாலும் கொடியை மண்ணில் விழாமல் பாதுகாப்பேன் என்று தனது கைகளை உயர்த்தி வந்தே மாதிரம், வந்தே மாதிரம் என முழங்கினார். இதனை கண்டு ஆத்திரமடைந்த ஆங்கிலேயர்கள் குமாரசாமியின் தலையில் தடியால் தாக்கினர். குமாரசாமியின் தலையில் ஆழமான காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்டியது. இருப்பினும் அவர் கொடியை மண்ணில் விழாமல் பாதுகாத்தார். எனவே அவர் கொடி காத்த குமரன் என அழைக்கப்படுகிறார். இன்றளவில் திருப்பூரில் திருப்பூர் குமரனுக்கு திருப்பூர் குமரனின் நினைவாக அவரது சிலை நிறுவப்பட்டுள்ளது. அவரது அளவில்லா நாட்டுப்பற்று நம்மை வியப்படைய செய்கிறது என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சாரதி.